வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசம் வந்துருச்சு. ஸோ இந்த தைப்பூசத்துக்கு முருகனை எப்படி கும்பிடணும், ஏன்னா தைப்பூசனாலே முருகன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ தைப்பூசத்தில் முருகனை எப்படி வழிபடணும், அதோட வழிபாட்டுக்குரிய முறை என்ன அப்படிங்கிறதையும், அறுபடை வீடுகளில் எந்த வீட்டில் போய் முருகனை வழிபட்டோம் அப்படின்னா அதிக அளவுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும், இதை தாண்டி இந்த தைப்பூசம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு, அதாவது பார்வதி தேவிக்கும் உரியது அப்படிங்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும், அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் தைப்பூசம் அப்படின்னாலே முருகனுக்குரியது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த தைப்பூசம் ஏன் முருகனுக்குரியதாக மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து அசுரர்கள் எல்லாத்தையுமே அழிச்சு இந்த பூமியையும் உலகத்தையும் சமநிலைக்கு கொண்டு வந்து காப்பாத்தினாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே நமக்கு தெரியுங்க. ஸோ அப்படி அவர் அந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கு உறுதுணையா இருந்த விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கையில இருக்கக்கூடிய வேல் தாங்க. ஸோ அந்த வேலுக்கு நன்றி செலுத்துற விதமாகவும், போர்ல ஜெயிச்சதுக்காக அதற்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் தான், அதுவும் ஒரு புது யுகத்தோட ஆரம்பமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் அந்த வேலுக்கு நன்றி செலுத்துற விதமா கொண்டாடின நாள் தாங்க இந்த தைப்பூச நாள். ஸோ இந்த தை மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்னைக்கு அந்த வேலுக்கு நிறுவி நன்றி செலுத்தினதுக்காக தான் நம்மளும் இன்னைக்கு வரைக்குமே தைப்பூசத்து நாள் வந்து கொண்டாடிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வேல் முருகனோடது அப்படிங்கிறனால தான் முருகனுக்கு இது உகந்த நாளா வந்து மாறுச்சுங்க. ஸோ இது ஒரு வகையான ஐதீகம். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்வதி தேவி கூட கோச்சுக்கிட்டு palanimalaiக்கு நம்ம முருகர் வந்துட்டாருங்க ஞான பழத்துக்காண்டி. ஸோ அப்படி அந்த ஞான பழம் அப்படிங்கிறத தாண்டி அந்த ஞான வேல் அப்படிங்கிறத கையில கொடுத்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி மலைங்க. ஸோ அதனாலதான் அது என்னைக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசத்தன்னைக்கு தாங்க கொடுத்தாங்க. ஸோ நீ அடுத்த ஒரு விஷயத்துக்காக தயாராக போற, அதற்குரிய பக்குவம் உனக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி ஞான வேலை வந்து முருகனுக்கு பழனியில கொடுத்தனாலதான் முருகனுக்கு இந்த பழனி மலைங்கிறது சிறந்ததா வந்துச்சு. அதே மாதிரி தைப்பூசத்தன்னைக்கு அறுபடை வீடுகள்ல முக்கியமான கோயில், அறுபடை வீடுகள்லையும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த கோயிலாகவும் இந்த பழனி வர்றதுக்கான காரணம் வந்து இதுதாங்க. ஸோ பழனியில தான் இந்த போருக்குண்டான ஒரு ஞான வேலை வழங்கின இடமா இருக்கிறனால தாங்க பழனியில வந்து இவ்வளவு தூரம் வந்து சிறப்பாக கொண்டாடுறோம். ஸோ அப்ப தைப்பூசத்துக்கு உரிய அறுபடை வீடுகளில் உரியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனி கோயில் தாங்க. ஸோ இதனாலையும் இந்த தைப்பூசம் பழனியில ரொம்பவே கோலாகலமாக விமரிசையாக வந்து கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச முருகப்பெருமானோட வரலாறு. ஸோ இந்த தையில வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கும் உரியது அப்படின்னு வந்து நான் சொன்னேனே. ஸோ அம்பாளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சிவபெருமான் பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்காகவும் பிரம்மதேவருக்காகவும் தேவ ரிஷிகளுக்காகவும் ருத்ரதாண்டம் வந்து ஆடினாங்க. ஸோ அப்படி பார்வதி தேவிக்கும் அந்த ஒரு ஆசை அப்படிங்கிறது வருது. ஸோ அதையும் வந்து தேவர்களும் ரிஷிகளும் நம்ம பிரம்மா விஷ்ணு எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறாங்க. ஸோ அப்படி பார்வதி தேவியும் ருத்ரதாண்டவம் ஆடின நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசம் தாங்க. ஸோ அதனால தான் தைப்பூசத்தன்னைக்கு அம்பாள்களோட கோயில்களையும் விமரிசையாக வந்து நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் அம்பாளுக்கு வந்தது, அதற்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தோட சமநிலையை கொடுத்ததுக்காக முருகனுக்கும் சேர்த்து வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அப்போ பொதுவாகவே இந்த தைப்பூசம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழசு கெட்டதுகள் தீமை எல்லாமே ஒளிஞ்சு ஒரு நல்ல விஷயங்கள் உருவானதுக்குரிய ஒரு நாளாக வந்து கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. ஸோ அதே மாதிரி பழைய வேதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு தான் நீர் முதல் முதல்ல தோன்றி உலகத்தில் இருக்கக்கூடிய செடிகள் கொடிகள் விவசாயங்கள் எல்லாமே செழிப்பாக வளர்ந்ததா வந்து ஒரு ஐதீகம் வந்து சொல்லப்படுதுங்க. ஸோ அதனாலையும் இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நம்ம என்ன வந்து செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை முழு மனசாக கடவுளை வேண்டிட்டு செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்பவே செழிப்பாக வளரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு சாமியை வேண்டிட்டு நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்தை செஞ்சாலுமே அது பன்மடங்கு வளரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த தைப்பூச திருநாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமான ஒரு நாளாக வந்து கொண்டாடப்படுதுங்க. ஸோ இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு எந்த கடவுளை வேணாலும் நீங்கள் கும்பிடலாம். முக்கியமாக நம்ம முருகனை பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து கும்பிட்றவங்களும் இருக்காங்க. அந்த அறுபடை வீடுகளில் அந்த அறுபடை வீட்டுக்கு போய் கும்பிட்றவங்களும் இருக்காங்க. இல்லைங்க என்னாலாம் அங்கே போக முடியாது அப்படின்னா நீங்கள் முருகனை மனசில் நினச்சிக்கிட்டே சின்னதாக ஒரு தீபம் போட்டு நீங்கள் எந்த நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த நல்ல விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக அந்த நல்ல விஷயம் வந்து நடக்குங்க. ஸோ அதே மாதிரி கடவுளோட அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். முருகனை மட்டும் இல்லாமல் அம்பாள் பார்வதி தேவியும் நீங்கள் வேண்டினீங்கன்னா இந்த தைப்பூசம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அமையுங்க. ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசத்துக்குரிய நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரைக்கும் நேரம் ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டுக்கோங்க. ஸோ நல்ல விஷயம் நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சமயத்தில் நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக வந்து நடைபெறுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பழனிக்கு போக முடிஞ்சால் போங்க. அப்படின்னா எந்த ஒரு முருகன் கோயிலாக சின்ன ஒரு முருகன் கோயிலாக இருந்தாலுமே முழு மனசோட அங்கே போய் முருகனை வேண்டிட்டு எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சாலுமே அந்த காரியம் சித்தியடையும் வெற்றியடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.